Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் August 8. நாம் புறக்கணிக்கப்பட்டாலும் பிறரை அன்பு கூற வேண்டும். நாம் பல வருடங்களாய் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாய் ஜீவித்தது நிமித்தம் தேவன் நம்மை சோதிப்பதை அல்லது பரீட்சிப்பதை நிறுத்தி விடுவதே இல்லை. ஆம், இவ்வாறு முடிவு பரியந்தம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருப்பவர்கள் மாத்திரமே ரட்சிக்கப்படுவார்கள். நம் சொந்த சபை விசுவாசிகள் நம்மை புறக்கணிப்பதின் மூலமாயும் தேவன் நம்மை சோதித்திட முடியும். இயேசுவுக்கும் இவ்வாறு நடந்ததாக வேதம் குறிப்பிட்டு, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறுகிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். இயேசு இந்த பூமியில் கற்றுக்கொண்ட அதே பாடங்களை நாமும் கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களாக இருந்தால் அவர் அனுபவித்தது போலவே நாமும் புறக்கணிக்கப்படுதலை அனுபவிக்கும்படி நம்மையும் அவ்வாறு நடத்துவார். அதுபோன்ற அனுபவத்தை சந்திக்கும் போது இயேசு செய்ததைப் போலவே நம்முடைய பிரதிபலிப்பும் முற்றிலுமாய் அன்பின் செய்கைகளாகவே இருந்திட வேண்டும். ஒரு சபையில் இருந்த வாலிப சகோதரன் தேவனுடைய வார்த்தையில் அதிக வரம் பெற்றவராய் இருந்தார். அது நிமித்தமாய் அந்த சபையில் உள்ள மூத்த சகோதரர்களில் ஒருவர் தன்னை விட 20 வயது குறைந்த வாலிபனிடம் இருந்த வார்த்தை வளத்தை கண்டு அந்த வாலிபனின் ஊழியத்தில் பொறாமை கொண்டார். அதன் விளைவாய் சபையில் அந்த வாலிபன் பிரசங்கிப்பதை தடை செய்து கூட்டங்களில் அமைதியாக உட்காரும்படி செய்துவிட்டார். இவ்வாறு சம்பவிப்பதுதான் புறக்கணிக்கப்படும் சோதனை ஆகும். அந்த வாலிபனோ எந்த முரட்டாட்டமும் செய்யாமல் மூப்பர்களின் அதிகாரத்திற்கு கீழ்ப்படிந்து அமர்ந்து விட்டார். அது மாத்திரம் அல்லாமல் அந்த மூப்பரோடு நல்ல ஐக்கியத்தையும் பாதுகாத்து கொண்டார். அந்த வாலிபனுக்கு இத்தோடு சோதனை நின்றுவிடவில்லை. 30 வருடங்களுக்கு பின்பு வயதான அந்த நிலையில் தேவன் அவரை இந்த பகுதியில் மீண்டுமாய் அவரை சோதித்தார். ஆம், ஒரு சபையில் அவர் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையை மௌனமாய் ஏற்றுக்கொண்டு எந்த முரட்டாட்டத்திற்கும் இடம் கொடாமல் அந்த சபையில் தன்னை விட வயது குறைந்த மூப்பர்களுக்கு அடங்கி இருந்தார். இவ்வாறு நம் ஜீவியத்தின் முடிவு பரியந்தமும் பல்வேறு வழிகளில் நம் யாவரையும் தேவன் தொடர்ச்சியாக சோதித்து அறிகிறார். நாம் கவனம் கொண்டிருப்போமாக. ஜெபிப்போமா? எங்கள் பரம தந்தையே, பிறர் எங்களை தள்ளி ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் எங்கள் செய்கைகள் எப்போதும் அன்பின் செய்கைகளாகவே முடிவு பரியந்தம் இருந்திட கிருபை தாரும். ஆமேன்.